தேசிய கால்நடை மேம்பாட்டு மிஷன் NLM என்பது இந்திய அரசின் மீன்வளத்துறை, கால்நடை மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் நடைமுறைக்கு வந்த ஒரு முக்கியமான திட்டமாகும். இந்த மிஷனின் நோக்கம் நாட்டின் கால்நடை துறையில் முழுமையான வளர்ச்சியை ஏற்படுத்துவது ஆகும். இதன் மூலம் கால்நடை உற்பத்தி திறனை அதிகரித்தல், நிலைத்தன்மையை உறுதி செய்தல் மற்றும் கால்நடை சார்ந்த தொழில் முனைவோர்களுக்கும் விவசாயிகளுக்கும் நிதி ஆதரவு மற்றும் ஊக்கத்தை வழங்குதல் என்பவை அடங்கும். கால்நடை வளர்ப்பு இந்தியாவின் கிராமப்புற பொருளாதாரத்தின் முக்கிய அடிப்படையாகும். இது கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு வேலைவாய்ப்பு, வருமானம் மற்றும் ஊட்டச்சத்து ஆதரவு அளிக்கிறது. ஆனால் பல விவசாயிகள் இன்னும் குறைந்த உற்பத்தி திறன், தரமான இன மாடுகள் பற்றாக்குறை, குறைந்த கால்நடை மருத்துவ வசதி மற்றும் வங்கிக் கடன் அல்லது நவீன உபகரணங்களின் பற்றாக்குறை போன்ற சவால்களை எதிர்கொள்கின்றனர். இந்த சவால்களை தீர்க்கும் வகையில் தேசிய கால்நடை மேம்பாட்டு மிஷன் பல்வேறு திட்டங்களின் மூலம் நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான நபர்கள், சுயுதவிக் குழுக்கள், கூட்டுறவுகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஆகியவை வங்கிக் கடன்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அத்துடன் அரசு அவர்களுக்கு மானியம், சப்சிடி வழங்கி திட்டத்தை செயல்படுத்த உதவுகிறது. இந்த மிஷன் மூலம் நவீன கால்நடை பண்ணைகள், பால் உற்பத்தி நிலையங்கள், கோழி மற்றும் ஆட்டு வளர்ப்பு மையங்கள், தீவன உற்பத்தி யூனிட்கள் மற்றும் கால்நடை மருத்துவ வசதிகள் போன்றவை உருவாக்க ஊக்குவிக்கப்படுகிறது. மேலும் பெண்கள் தொழில் முனைவோர்கள், இளைஞர்கள் மற்றும் கிராமப்புற விவசாயிகள் கால்நடை சார்ந்த தொழில்களில் ஈடுபடவும், அதற்கான பயிற்சி, ஆலோசனை மற்றும் நிதி உதவி பெறவும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். மொத்தத்தில் தேசிய கால்நடை மேம்பாட்டு மிஷன் இந்தியாவின் கால்நடை துறையை நிலைத்த, லாபகரமான மற்றும் சுயநிறைவு பெற்ற துறையாக மாற்றி, நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும், கிராமப்புற முன்னேற்றத்திற்கும், உணவு பாதுகாப்பிற்கும் பெரும் பங்களிப்பு செய்யும் நோக்கம் கொண்டது. கடன் ஒப்புதல் நடைமுறை மற்றும் காலவரிசை. NLM கடனுக்கு மாநில மற்றும் மத்திய அரசின் அனுமதி நிலைகள் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு கட்டத்திற்கும் சுமார் கால அளவு பின்வருமாறு உள்ளது. கடன் ஒப்புதல் படிகள் மற்றும் காலவரிசை புதுப்பிக்கப்பட்டது. படி விளக்கம் காலம் 1, விண்ணப்பம் மற்றும் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்தல். 1 மாதம் 2 முதல் நிலை. அனுமதி 1 முதல் 2 மாதங்கள். 3 வங்கி கடன் அல்லது வங்கி உத்தரவாதம் காத்திருத்தல். 20 நாட்கள். 4 மாநில அரசின் SLEC ஆய்வு மற்றும் அனுமதி 180 நாட்கள். 5 மத்திய அரசின் CEC ஆய்வு மற்றும் அனுமதி 90 நாட்கள். 6 கடன் மற்றும் மானியம் வழங்கல் 90 முதல் 180 நாட்கள். மொத்த கணிக்கப்பட்ட காலம் குறைந்தபட்சம் சுமார் 9 மாதங்கள் 270.